எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தாய்க்கும் தந்தைக்கும் பணிவான வணக்கம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும் பணிவான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை நேயர்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், குரோதி வருடம், மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று வந்து பிரதோஷம் நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய திதி காலை பத்து முப்பது ஏஎம் வரை துவாதசி திதி, பிறகு திரையோதசி. யோகம் அதிகண்டம் மதியம் இரண்டு இருபத்தி ஆறு வரை, பிறகு சுகர்மம். கரணம் பாலவம் மற்றும் கவளவம். இன்றைய நட்சத்திரம் ஆயிலியம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராடம், தனுசு ராசி. இன்றைய கிரக விவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சூரியன் மற்றும் சனி, மீனத்தில் புதன் ராகு மற்றும் சுக்கிரன். இன்றைய பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான ராஜநிலை எண்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. ரிஷபராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் நாற்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ஆறு. மிதுனராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி அஞ்சு. கடகராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் ஐம்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு. சிம்ம ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி ஏழு. கன்னிராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி மூணு. துலாம் ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஒன்று.
விருச்சக ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஆறு. தனுசு ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ஏழு. மகர ராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி அஞ்சு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி ஒன்று. கும்பராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு. மீனராசி நேயர்களே, இன்று நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ராஜநிலை எண் எண்பத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா மார்க்கரில் இந்த மாதிரி மார்க்கர் வாங்கிக்கிங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டை விரல் உங்களுக்கு கொடுத்துருக்க ஒவ்வொரு ராசிக்கும் கொடுத்துருக்க ராஜநிலை எண்ணை கட்டை விரல்லையோ அல்லது உள்ளங்கையில் இந்த சுக்கரமேடுன்னு சொல்கிற இந்த இடத்துலையோ அல்லது நாடியிலையோ நீங்கள் எழுதி பயன்பெறலாம். தவிர்க்க வேண்டிய நம்பரை வந்து நூறு சதவீதம் தவிர்ப்பது நல்லது. ஸோ அந்த ரூட்டு பஸ்ஸாக இருந்தாலும் சரி, அதில் போட்டிருக்க வாகன எண்ணாக இருந்தாலும் சரி, ஸோ அந்த மாதிரி எண்ணை வந்து இன்று நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நன்றி, வணக்கம். ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில்.